வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வெள்ளி. இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது சந்திரன் சிம்ம ராசியிலே மகம் நட்சத்திரத்தில் பகல் 12:45 வரையும், அதன் பிறகு பூரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம் வருவதனால் இன்று இரவு சுக்கிர ஓரையிலே மகாலட்சுமி வழிபாடு செய்வது தனயோகத்தையும் செல்வத்தையும் அள்ளித்தருவாள் மகாலட்சுமி. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது விஸ்வாமித்ர மகரிஷியை வணங்குவது நல்லது. இன்றைய திதியாகப்பட்டது சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, சங்கடர சதுர்த்தி. எனவே கணபதிக்குரிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வது நல்லது. இனி நாம் இன்றைய தினத்தில் உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் வக்ரமாக அமர்ந்தாலும் உச்சகதியில் இருக்கின்றார். மேலும் செவ்வாயும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது நல்லது. பொதுவாக கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் வக்ரமாக இருப்பதனால் பலம் பெற்றவராக இருக்கின்றார். ராசிக்கு 2இலே குருவாகப்பட்டவர் அமர்ந்திருப்பதும், குருவுக்கு 4ஆம் இடமாகப்பட்ட சிம்ம ராசியிலே ராசிக்கு 5இலே சந்திரன் அமர்ந்திருக்கின்ற கஜகேசரி யோகமும் இன்றைய நாள் பலத்தை கொடுக்கின்றது. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் 10இல் இருக்கின்ற திக்பலமாக கொண்ட பலமும், லாபத்தில் சனியும் சுக்கிரமும் இருக்கின்ற யோகமும், 6இல் கேது இருக்கின்ற பலமும் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் சிறப்பாகவும் எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடக்கூடிய ஆற்றல் திறன் உங்களுக்கு இருக்கும். மனம் தெளிவாகவும் எந்த ஒரு காரிய முயற்சியிலும் லாபம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். யோகாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்தை பார்ப்பதினால். உத்தியோகத்தை பொறுத்தவரை சூரியன் திக்பலம் 10இல் இருப்பதனால் மிக அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு செயலையும் தைரியமாக முடித்து காட்டுவீர்கள். உயரதிகாரிகளிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இன்றைய நாள் அதற்குரிய முயற்சியை துரிதப்படுத்துங்கள். உங்களுக்கான வெற்றி இன்றைய தினம் மிக அற்புதமாக இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம் நிகழும். 2இல் குரு இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. உடல்நலத்தை பொறுத்தவரை 6இல் கேது இருப்பது ஆரோக்கியத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு எல்லா விதமான நன்மைகளையும் மேன்மைகளையும் வெற்றிகளும் இருக்கும். குறிப்பாக நண்பர்களாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயமே இருக்கின்றது. எனவே மேஷ ராசிக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது.
சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே சனி சுக்கிர சேர்க்கை உங்களுக்கு பலத்தையும் புதன் மறைந்திருக்கின்ற தனத்தை கொடுக்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. சந்திரன் உங்கள் ராசிக்கு 4இலே அமர்ந்திருப்பதும் சனியும் சுக்கிரனும் சந்திரனை பார்ப்பதினால் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை. ராசியிலே குரு வக்ரம் பெற்றிருப்பதும் மூன்றிலே செவ்வாய் வக்ரம் பெற்றிருப்பதும் செயல்களிலே வேகத்தை காட்டும் இன்றைய தினம். வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் உங்கள் ராசிக்குரியது. மேலும் இன்றைய நாள் நட்சத்திரமும் பூரம் வருவதனால் ராசியாதிபதி பலம் பெறுகின்ற நாள் இன்றைய நாள். மறவாமல் இன்றைய நாள் இரவிலே சுக்கிர ஓரையிலே மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். தொழில் வியாபாரம் இன்றைய நாள் தனலாபம் கொண்ட தினம். எந்த ஒரு செயலிலும் இன்றைய நாள் உங்களுக்கு லட்சுமி அருள் பரிபூர்ணமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரிகளும் நன்மதிப்பு இவையெல்லாம் இன்றைய நாள் மிக அற்புதமாக இருக்கும். காரிய வெற்றி இருக்கிறது இன்றைய தினம். நண்பர்களால் ஆதாயம், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவரே மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளால் இன்றைய நாள் உங்கள் மனதுக்கு இனிய நல்ல ஒரு செயல் செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். அவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுடைய ஈடுபாடுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய இன்றைய நாள் உங்களுக்குரிய நாள். வெற்றியே இன்றைய தினம். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியாதிபதி ராசியை பார்ப்பதும் மூன்றிலே சந்திரன் வெற்றியை கொடுக்கக்கூடிய மனநிலையை காட்டுகின்றது இன்றைய தினம். மூன்றில் சந்திரன் இருப்பதனால் முயற்சியிலே உங்களுக்கு தனயோகம் இருக்கின்றது. இரண்டுக்குரிய சந்திரன் 2க்கு 2 என்று பாவத் பாவமாக மூன்றில் அமர்ந்திருக்கின்ற பலம். உங்கள் ராசிக்கு இரண்டிலே செவ்வாய் இருப்பதனால் கோபமில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எட்டில் சூரியனும் இருப்பதும் இந்த கோப நிலையில் எந்த ஒரு செயலிலும் உங்களுக்கான தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். கோபம் அறிவுக்கு சத்ரு. மற்றபடி தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் யோகாதிபதிகள் சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது உங்களுக்கான தனயோகத்தை காட்டுகின்றது. ஆகையால் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய யோகத்துக்குரிய லாபம் இன்றைய நாள் இருக்கின்றது. மனதுக்கு இனிய நல்ல விஷயங்களும் இன்றைய தினம் நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை எட்டில் சூரியன் அமர்ந்திருப்பதனால் உயரதிகாரிடம் பகமை காட்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக குரூப் டிஸ்கஷனிலே கோபம் வரும். அந்த கோபத்தை காட்டாமல் கொஞ்சம் கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. மற்றபடி குடும்பத்தில் சற்று பொறுமை காட்ட வேண்டும். ஆனாலும் இன்று வெள்ளிக்கிழமை உங்கள் ராசிக்கு யோகாதிபதியோட கிழமை. ஆகையால் இன்றைய நாள் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சிக்குரிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது மிதுன ராசிக்கு வெள்ளிக்கிழமை இன்று சுக்கிரனுடைய நட்சத்திரம் நடைபெறுவதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்ட ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் 8இலே அஷ்டம சனியோடு சேர்ந்திருக்கிறார். எனவே இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை, நிதானம். அதே சமயத்தில் ராசியாதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 2இலே அமர்ந்திருப்பதும் சந்திரனுக்கு 10இலே குரு அமர்ந்திருக்கின்ற கஜகேசரி யோகம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ராசியிலே செவ்வாய் வக்ரமாகவும் 7இலே சூரியன் இருப்பதும் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். மனதிலே சற்று கோபம் அதிகரிப்பதனால் இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே சமயத்தில் புதன் 6இலே அமர்ந்திருப்பதனால் எதிரிகளுடைய ஆதிக்கம் இன்றைய தினம் அறவே இல்லை. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பதற்றப்படாதீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை சில சமயங்களில் உங்களுடைய மனம் கொஞ்சம் பதற்றத்தோடு வேகமாக செயல்படும் என்கின்ற அவசரப்படுவீர்கள். அவற்றை தவிருங்கள். வேகம் அறிவுக்கு சத்ரு என்பது அறிந்ததே. ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு உங்களுக்கு தனயோகத்தை கொடுப்பார். சில சமயங்களில் முன் யோசனையும் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டும். உயரதிகாரிகள் சற்று வேலை பளுவை கொடுப்பார்கள். அவற்றினால் கொஞ்சம் கோபப்படுவீர்கள். ஆனாலும் இன்றைய நாள் இறுதி வெற்றி உங்களுக்கு இருப்பதனால் உங்கள் வேலையிலே கவனம் செலுத்தினாலே நல்ல விதமான நாளாக இன்றைய நாள் அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை சந்திரன் 2இல் இருப்பதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம். கணவன் மனைவி உறவிலே எவ்விதத்திலும் சஞ்சலங்கள் இல்லை. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவைகள் இன்றைய நாள் உங்கள் மனதுக்கேற்றவாறு திருப்தியாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் இன்று சற்று கவனம் செலுத்தவே வேண்டும், கோபமாக இருப்பதனால். மற்றபடி இன்றைய நாள் ஆரோக்கியத்தில் கவனமும் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்வீர்கள் என்றால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு வெற்றிக்குரிய நாளாகவே அமையும். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்கள் ராசியாதிபதி 6இலே அமர்ந்திருப்பதும் 10ஆம் இடத்தில் குரு வக்ரமாக இருக்கின்ற யோகமும் லாபாதிபதியான புதன் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பலமும் தனயோகத்தை காட்டுகிறது. இன்றைய தினம் 10க்குரிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் உங்கள் ராசியிலே சந்திரன் இருக்கின்ற நாள். ஆகையால் சந்திரன் பலமாக ராசியிலே அமர்ந்திருக்கின்ற நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான மகமும் வரலாம், அல்லது நீங்கள் பூரத்தில் பிறந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான பூரமும் இன்றைய நாள் வரலாம். எனவே பூரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாள் தவறாமல் இரவிலே சுக்கிர ஓரையிலே உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இன்றைய நாள் சுக்கிரனுடைய கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருவதனால் லட்சுமி வழிபாடு நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தன லாபம் கொண்ட தினம். புதிய முயற்சிகளில் உங்கள் ஈடுபாட்டை காட்டுவீர்கள். காரிய முயற்சியிலே வெற்றிகள் இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, மேலதிகாரிகளும் ஆதரவு, சக ஊழியர்களிடம் நட்பு, இவையெல்லாம் இன்றைய நாள் வெற்றியாகவே உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. 5இலே புதனமுல குழந்தைகளால் மகிழ்ச்சியே. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கின்றது. செயல்கள் மிக மிக வேகமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். உங்களுக்குரிய நல்ல நாள் இன்றைய நாள்.
கன்னி ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியாதிபதியான புதன் 4இலே அலமாக அமர்ந்திருப்பதும், 6இலே சனியும், ராசிக்கு 9இலே குருவும், 11இலே செவ்வாய் என்று கோள்கள் சாதகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் லாபாதிபதியான சந்திர பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மனதுக்கு இனிய நல்ல செய்திகள் நடக்கும். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு யோகமான கிழமை. அதே சமயத்தில் செலவுகள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். புதிய முயற்சிக்குரிய செலவுகளாகவும் அவை இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு உகந்த நாள். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கவே செய்யும். அதே சமயத்தில் செலவுகளும் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் அவை தேவையற்ற செலவுகள், அவசியமான செலவுகள். எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் முயற்சிக்கு சில தடைகள் இருக்கும் இன்றைய தினம். ஆனாலும் உங்களால் அவற்றை எதிர்கொள்ள முடியும், வெற்றி பெறவும் முடியும். எனவே இன்றைய நாள் சிரமம் பார்க்காமல் சில விஷயங்களில் முழு கவனத்தை செலுத்தினீர்கள் என்றால் கன்னிராசிக்கு இன்று உத்தியோகத்தில் மிக கண்ணியமான வெற்றிகள் இருக்கின்றது. அடுத்தபடியாக குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ராசியை குரு பார்ப்பதனால் சிந்தனைகளிலே தெளிவு, இவையெல்லாம் நல்ல விதமாகவே இருக்கின்றது. உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், எந்த ஒரு முயற்சியிலும் புது முயற்சி எடுக்கின்ற பொழுதும் உங்களுக்கு வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை கர்மஸ்தானத்துக்கு 10க்கு அதிபதியான சந்திரன் லாபத்தில் அமர்ந்திருப்பதும், ராசிக்கு அதிபதியான சனி சுக்கிர பகவான் சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சியில் பெரிய அளவில் வெற்றிகள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையிலே உங்களுடைய நட்சத்திரம், உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம் வருவதும் அவை உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய. எனவே இன்றைய நாள் தவறாமல் சுக்கிர ஓரையிலே உங்கள் பெயருக்கு இரவிலே அர்ச்சனை செய்யுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு மிக சிறந்த நாள். எந்த ஒரு முயற்சியும் லாபகரமாக அமையும். தொழில் வியாபாரம் மிகப்பெரிய வெற்றிகளை பெறும். புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்குரிய என்ன சிந்தனைகள் முயற்சித்தீர்கள் என்றால் நல்ல விதமாக அமையும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய புதிய முயற்சிக்கு மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள், சக ஊழியர்கள் பொறாமையே போடுவார்கள். எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை உங்களுடைய செயல்கள் மிக அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதினால், ஆகையால் ஆரோக்கியத்தை ஆறிலே உங்களுக்கு ராகு இருப்பதனால் மிக அற்புதமாக இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, ஐந்திலே சுக்கிரன் இருப்பதனால். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஒரு சிறந்த யோகத்துக்குரிய நாள், மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான், யோகாதிபதியான செவ்வாய் சூரியன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதும், ராசியை குரு பார்ப்பதும், பத்திலே சந்திரன் இருப்பதும் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதிகளோடு பலம் பெற்றிருக்கின்ற இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் கொண்டது. மூன்றிலே சூரியன் எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கான வெற்றியை அதிகப்படுத்தியே கொடுப்பார். எனவே தொழில் வியாபாரம் இன்று மிக சிறப்பாக இருக்கும். பத்தில் இருக்கின்ற சந்திரன் லாபத்தை மிக அதிக அளவில் அதிகப்படுத்தி கொடுப்பார். எனவே புதிய செயல்கள், புதிய முயற்சிகள் தைரியமாக இருங்கள். இன்று உங்களுக்கு யோகமே.
சனியோடு சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் சனியால் எவ்விதத்திலும் பாதிப்பும் இல்லை. ஆகையால் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் இவ்வாறு சிறப்பு என்றால் உத்தியோகம் உற்சாகம் சுறுசுறுப்பு இருக்கும். மகிழ்ச்சிக்குரிய நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறும். எண்ணிய காரியங்கள் தடையின்றி இன்றைய நாள் முடித்து காட்டுவீர்கள். பாராட்டுகளையும் பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்கவே செய்யும். குழந்தைகளால் மகிழ்ச்சி மற்றும் உற்றார் உறவினர்களிடம் இன்றைய நாள் உங்களுடைய நேரங்களை செலவழிப்பீர்கள். மொத்தத்தில் நண்பர்களாலும் இன்றைய நாள் ஆதாயம் என்பதனால் விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறந்த யோகமான நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் அட்டமாதிபதியான சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் எந்த ஒரு செயலிலும் கொஞ்சம் கவனம் வேண்டும். ராசியிலே புதன் அமர்ந்திருப்பதும் வாக்குஸ்தானத்தில் இரண்டிலே சூரியன் அமர்ந்திருப்பதனால் வார்த்தையிலே சட்டென்று கோபப்பட்டு கொட்டி விடுவீர்கள். ஆகையால் இன்றைய நாள் கோபத்தை உங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது நல்லது. வார்த்தைகளை விட்டுவிட்டால் திரும்ப பெற முடியாது. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் குரு பகவான் வக்ரமாகவும் எட்டிலே செவ்வாய் வக்ரமாகவும் இருப்பதனால் புதிய செயல்கள் பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுது நிதானம் வேண்டும். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய கிழமை, பகை கொண்டவர் கிழமை என்பதனால் பொருளாதார பண முதலீடுகளிலே கவனம், கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை. யாருக்கும் இன்றைய நாள் ஜாமீன் போடுவது தவிர்ப்பதே நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தேவையில்லாமல் இன்றைய நாள் தலையிடாதீர்கள். சுக்கிரனுடைய கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம் வேறு இன்று. ஆகையால் பொறுமை, நிதானம், கவனம். அடுத்ததாக குடும்பத்தில் சற்று பொறுமை காட்ட வேண்டும். கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இருக்கும். மற்றபடி குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இவையில் எல்லளவும் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உற்றார் உறவினர்கள் இன்றைய நாள் தேவையில்லாமல் உங்களை வம்பு கிழிப்பார்கள் வார்த்தையிலே அல்லது அலைபேசியிலே. எனவே வார்த்தையிலே கவனம் வேண்டும். மற்றபடி இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை, நிதானம் தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு தேவைப்படுகின்றது. கோபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்குரிய மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஏழுக்குரிய சந்திரன் எட்டில் அமர்ந்திருக்கின்றார். எனவே நிதானம், பொறுமை, கவனம் வேண்டும். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் இரண்டிலே சனியோடு சுக்கிரன் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தாலே பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். எனவே ஏழரையால் பாதிப்பு இல்லை. ஆனால் அட்டமாதிபதியான சூரிய பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். இன்று சந்திராஷ்டமம் வேறு. உடல்நலத்தில் கவனம் வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட சளி பிரச்சனை, வயிற்று உபாதைகள் போன்றவைகள் ஏற்படலாம். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் முதலில் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும். சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். மனதில் தேவையற்ற கவலைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். குறிப்பாக நண்பர்களால் இன்று பிரச்சனைகள் ஏற்படலாம். செவ்வாய் ஏழிலே வக்ரம், ராசியிலே சூரியன், பகை கொண்டவர்கள் இவர்கள். எனவே உங்கள் வேலையிலே கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டிலே சுக்கிரன் இருப்பதனால் பாதிப்பில்லை. ஐந்திலே குரு ராசியை பார்க்கிறார். ஆகையால் கணவன் மனைவி உறவிலே எவ்விதத்திலும் சஞ்சலங்களே. ஆனால் இன்றைய நாள் நண்பர்களால் சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். கவனம் தேவை. மொத்தத்தில் மகரத்துக்கு இன்று கொஞ்சம் கவனம், நிதானம், பொறுமை, சந்திராஷ்டமம் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
கும்பராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியிலே சுக்கிரன், ஏழிலே சந்திரன், ஆறிலே செவ்வாய், இவையெல்லாம் உங்களுக்கு பலத்தை காட்டுகிறது. ஏழரை சனி நடந்து கொண்டுதான் ஜென்ம சனியால் பாதிப்பு இல்லை. ராசியிலே சனியோடு கிரகம் சேர்ந்தால் கோச்சார வேதைப்பில் சனியால் பாதிப்பு இல்லை தற்பொழுது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை ஏழிலே சந்திரன் மனதை இனிமையாக்குவார். எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய செயல்களிலே கவனத்தை செலுத்த வைப்பார். காரிய வெற்றி இருக்கின்றது. எதிரிகளுடைய பிரச்சனைகள் எவையும் இல்லை. அப்படி இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறியக்கூடிய தன்னம்பிக்கை இருக்கும். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கும். யோகாதிபதியான புதன் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் லாபத்துக்குரிய நாள் இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே அனுகூலம். எந்த ஒரு செயலிலும் மற்றவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தாலும் அவற்றை எதிர்க்கக்கூடிய திறான், இவையெல்லாம் உங்களுக்கு மொத்தத்தில் உங்களுடைய ஆற்றல் திறன் வெளிப்படுத்தும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி. கணவன் மனைவி உறவிலே ஏழிலே சந்திரன் இருப்பதால் அன்பே, குழந்தைகளால் சந்தோஷம், இவையெல்லாம் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு அன்பாகவே மகிழ்ச்சியாகவே இருக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்கு இன்றைய நாள் மனதுக்கு இனிய நிகழ்வுகள் மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட தினம், மகிழ்ச்சியான நாள். மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் 6ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். பலம் கொண்ட நாள். 5க்குரிய சந்திரன் 6இலே அமர்ந்திருக்கின்ற யோகமும், 10இலே உங்களுக்கு புதன், 11இலே சூரியன். 11இலே சூரியன் இருக்கின்ற நாளாக இன்றைய நாள் வருவதனால் 12ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் ஏழரையால் இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. கடந்த தினப்பலனிலே கூறியிருக்கின்றேன். ஆகையால் ஏழரை பற்றி கவலை வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திரன் யோகத்தை தருகின்றார். லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் உங்களுக்கு தன யோகத்தை தருகின்றார். எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு யோகமே. உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சில முக்கிய பொறுப்புகளை கொடுப்பார்கள். அவற்றை நீங்கள் முடித்து காட்டி பாராட்டுகளையும் பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பாகவே இருப்பார்கள். 10இல் புதன் பலமாக இருப்பதனால். எனவே மீனராசிக்கு தொழில் வியாபார உத்தியோகம் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் இன்றைய நாள் சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே அன்பு, மற்றபடி குழந்தைகளால் இன்றைய நாள் பாசத்துக்குரிய நாளாக. மொத்தத்தில் மீனராசிக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய வெற்றிக்குரிய நாளாக அமையும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுக்கும், உங்களுக்கே வெற்றி. இவை இன்றைய நாள். இதுவரை நாம் பார்த்தது அனைத்து ராசி அன்பர்களுக்கும் ஜனவரி மாதம் 17ஆம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.